விதி, மதி, கதி அப்படின்னு 3 விஷயங்கள் இருக்குங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். முதல்ல நம்ம விதி எடுத்துக்கலாங்க. நம்ம பிறக்கிறப்பவே முற்பிறவியில் செஞ்ச கர்ம வினைகளுடைய பலன்கள் தான் இந்த பிறவியில் நமக்கு விதியாக நம்ம கூடயே வருங்க. நம்ம பிறந்த நிமிஷத்திலிருந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே முதலே சொல்லியிருக்கேன், கிரகங்கள் அதனுடைய கதிர்களை நம்ம மேலே செலுத்திக்கிட்டே இருக்கனால அந்த கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் நம்ம இருப்போம். அப்படி இருக்கப்போ நமக்கு அந்த கிரகங்கள் தான் இந்த விதி பயன்களையும் நமக்கு கொடுக்குது. அதாவது கடவுள்கிட்ட இருந்து ஒரு சார்ட்டு கிரகங்களுக்கு வந்துருங்க. அதாவது இவங்க வந்து இந்தந்த பலன்கள் வச்சுருக்காங்க, இந்த மாதிரியான கெடு பலன்கள் வச்சுருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி கிரகங்கள் நமக்காக வேலை செய்யும். நற்பலன்கள் நிறைய வச்சுருக்கவங்களுக்கு நிறைய கிரகங்கள் நல்ல வழியாக இருக்கும். கொஞ்சம் நற்பலன்கள் கம்மியாக வச்சுருக்கவங்களுக்கு நிறைய கிரகங்கள் கொஞ்சம் தீவினை செய்யக்கூடிய இடத்துல இருக்கும். அதனால நமக்கு தசாபுத்தி காலங்கள் மாறி மாறி வரப்போ ஒவ்வொரு கிரகமும் அதனுடைய வேலைகளை செய்யும்.